அடுத்ததாக திரு ஜார்ஜ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
மதிப்பிற்குரிய அம்மா அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஆசிரியர் பெருமக்களே, நண்பர்களே, தம்பி தம்பின்னு சொல்லக்கூடாது, சாரி, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஓவிய ஆசிரியர் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா நீங்கள் சொல்லும்போது ஆசிரியர் மோகன் அவர் வந்து கூப்பிட்டு சொன்னார், எனக்கு ஒன்றுமே புரியல, இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னே அவங்க இருந்தவங்க ரிமைண்ட் பண்ணுறேன் நான், அவங்க எப்படி இருப்பாங்க, யாராக இருப்பாங்க, பேர் ஒன்றுமே தெரியலன்னு நைட்டெல்லாம் ஓடினுக்குது. என்ன சொல்கிறது, மட்டற்ற மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. அது நான் ஒன்றும் பெரிய ஆசிரியர் இல்லை, நான் நிறையா படிச்சவங்க கிடையாது. எனக்கு கற்றுக் கொடுத்தாலாம் இந்த ஓவியம் ஆர்டிஸ்ட் ஒன்று தான் எனக்கு தெரியும். அந்த ப்ரொஃபஷனல் பீரியடில் உங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங்கில் வந்து அது கண்டிப்பாக வந்து அந்த சிம்பிள்ஸ்டிக் ட்ராயிங்கு, சார்ட்டு போடுறது, அப்புறமா டீச்சிங் எய்ட்ஸு தயார் பண்ணுறது, இதெல்லாம் கண்டிப்பாக ஆசிரியர் பயிற்சியில் தேவைன்றதுனால என்னை வந்து அந்த யூனியன் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் ஓவிய ஆசிரியர் தேர்ந்தெடுத்த கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன். அந்த ஒரு அரிய வாய்ப்பை தந்ததற்கு ஐயா அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர், அப்புறம் அப்புறமா மறுபடியும் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வந்து இருக்கிறது எப்படி எப்படியோ போதாது. அதுக்கப்புறம் ஒரு ப்ரொஃபஷனல் பீரியடுன்னு ஒன்று வரும் வாழ்க்கைக்கு. டாக்டராக போகலாம், என்ஜினியராக போகலாம், இல்லது வேறு துறையில் வக்கீலாக போகலாம். ஆனால் ஒரு ஆசிரியராக வரணும்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து அதற்கு ஒரு சரணாலயமாக யூனியன் ஆசிரியர் பயிற்சி பள்ளிக்கு நீங்கள் வந்தது பாரு, அது கடவுளுடைய கிருபை அது இல்லையா? அதனால் ஆசிரியர் பணி என்பது நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுவேன், அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அப்பேற்பட்ட ஒரு அருமையான பணி. யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஒரு ஊரில் போனீங்கன்னா ஒரு டாக்டர் வந்தாலும் டாக்டர் வராரு, வக்கீல் வராரு, இல்லை யாரோ ஒருத்தர் வராரு, அவனுக்கு அவ்வளோ மதிப்பு தர மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆசிரியர் வராங்கன்னு சொன்ன உடனே அந்த திண்ணை விட்டு எழுந்துக்குவான் அவன். ஆசிரியர் வராரா, வாத்தியார் வராரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் உங்களுக்கு கடவுள் கொடுத்தது நீங்கள் மெ ரொம்ப நன்றி சொல்லணும் அதுக்கு. ஐயா, நீங்கள் வாழ்ந்த காலம் ஒரு பொன்னான ஒரு நேரம் அது. இதுக்கு மேலே ஆசிரியர் வேலை கொடுப்பாங்களா கவர்மெண்ட்லேருந்து ரொம்ப சந்தேகம். அது ஒரு பொன்னான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு. அதோடு கூட நாங்கள் உங்கள் கூட இருந்தது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்படி பெரிய ஆசிரியர்களாக, ஒரு குடும்ப தலைவர்களாக நீங்கள் இருப்பதை பார்த்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். குற்றம் குறைகள் இருந்திருக்கலாம் அந்த நேரத்தில், ஆனாலும் கூட உங்களோடு கூட நாங்கள் பழகியிருந்ததை நான் நினைவு கூறுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் மென்மேலும் வளர வேண்டும், உங்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகள் நன்றாக வளர வேண்டும், கடவுளுக்கு நீ நன்றியர்களாக இருக்க வேண்டும். இந்த யூனியன் ஆசிரியர் பயிற்சியை மறக்கக்கூடாது. நாங்கள் உங்கள் மனதிலே இருக்கிறோம் என்பதை நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் கொடுக்குற இந்த பட்டயமோ அல்லது மாலை மரியாதையோ எங்களுக்கு தேவையில்லை. உங்கள் மனதிலே நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்வதற்கு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.